வணக்கம். இன்று நமது மு.க. ஸ்டாலின் ஐயாவோட ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணலாங்க. அதாவது விருச்சிக லக்கணம், சிம்ம ராசி, உத்தரம் நட்சத்திரம். சரிங்களா? இவங்க வந்து ஐயாவோட ஜாதகத்தில் வந்து நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாரா செய்ய மாட்டாரா என்றதான் கேள்வி. 9ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக உட்காரணும் அல்லது 12ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக உட்காரணும். ஐயாவோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி யார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். அவர் 10ல் வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது அந்த வீடு கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டில் வீடு கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உட்காந்துருக்காரு. அந்த வீட்டுக்கு அதிபதி யார் அப்படிங்கிறது சூரியன். அவர் வந்து 4ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு, சனி வீட்டில், அதாவது கும்பத்தில் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது 4 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய் ஸ்தானம், சொத்து ஸ்தானம், அந்த மாதிரி அமைப்பில் வந்து உட்காருது. அதே மாதிரி இந்த 12ல் வந்து உட்காந்த சனி பகவான் வந்து உச்சம் பெற்று உட்கார்றாரு. உச்சம் பெற்று உட்கார்ந்தாலும் 3 4 அதிக வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா 12ல் உட்காரும்போது பார்க்கும்போது உடன்பிறப்பு, தாய், அந்த மாதிரி வந்து இவங்க வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ அப்படிங்கும்போது இவங்க வந்து எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னா இவங்க குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான் கனெக்ட் ஆகுது. ஸோ அதே மாதிரி இந்த 12ஆம் வீட்டுக்காரன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, அதாவது ரிஷபம் துலாம் ராசி. அப்போ 7 12ஆம் வீட்டுக்காரர் வந்து 6ல் தான் வந்து உட்கார்றாரு சுக்கிரன். அதாவது வேலை செய்கிற நபர்களை வந்து நல்லா வச்சுக்குவாங்க. அதே மாதிரி மனைவி நல்லா வச்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை, குழந்தைகள் சொத்து சேர்றது, குழந்தைகளுக்கு இது பண்ணுற மாதிரி தான் இந்த ஜாதக அமைப்பு போயிட்டுருக்குது. 9ல் வந்து கேது வந்து உட்காந்துருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது கேது அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பண்ண முடியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா 10ல் வந்து உட்காந்துட்டாரு, தொழிலாக மாதிரி தான் பண்ண முடியும். தொழிலுக்காக செஞ்சு அந்த மாதிரி தான் காமிச்சு செய்ய முடியும். பட் ஆனால் இந்த நம்ம நாட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிறது ஸ்தானம் வந்து பவர் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது 20% தான் இவங்க செய்ய முடியும். இவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து இவங்கள்ட்டையும் கேட்டு தான் வாங்கணும். எல்லாமே வந்து கேட்டால் தான் அவங்க வந்து செய்வாங்க. இல்லை அப்படின்னா செய்ய மாட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது ரெண்டாம் வீட்டு குடும்பஸ்தானக்காரன் பார்த்தீங்கன்னா குரு, அவரு வந்து அங்கே 6ல் தான் உட்காந்துருக்காரு. சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது அவங்கள சுற்றி ஆளுகளை எல்லாமே நல்லா வச்சுக்குவாங்க.
சரிங்களா? மற்றவங்க வந்து அவங்களால பார்க்க முடியாது. அந்த மாதிரி அமைப்பில் தான் உட்காந்துருக்குறாங்க. ஸோ அப்படிங்கும்போது தொழிலுக்காகத்தான் இவங்க அரசியல். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வாங்க அப்படிங்கிறது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இவங்கள்ட்டையும் கேட்டு வாங்கினா தான் நல்லது, நம்ம நல்லது நடக்கும். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தானம் வந்து ரொம்ப மைனஸாக தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது எல்லா மக்களும் அவங்கவுங்க இதில் வந்து கேட்டு ப்ராப்ளம் என்னமோ கேட்டு சால்வ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தான் இவங்க செய்ய முடியும். ஓவர் எல்லாத்துக்கும் செய்யறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். எல்லாமே நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.